அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம செவன்த் ஸ்டாண்டர்டுடைய sollumporulum New Book based நம்ம பார்க்க போகிறோம் வித் ஷார்ட்கட்டோடு. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊக்குவிடும் அப்படின்றதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஊக்கப்படுத்தும். விரதமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோன்பு, அதான் சொல்லுவோம் இல்லைங்களா, நோன்பு இருக்கிறான், விரதம் இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஓகே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குறி. குறினா குறிக்கோள், இதிலே இருக்குது. பொழிகிறனா தருகிற. நெக்ஸ்ட்டு ஒப்புமைனா இணை. எனக்கு இணை வந்து யாருமே இல்லை, எனக்கு ஒப்புன்றது யாருமே இல்லை அப்படின்னுல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அற்புதம். அற்புதம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பொருள் கொடுத்துருக்காங்க, வியப்பு, விந்தை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, வியப் அதாவது வித்தகாரம் வந்து பார்த்தி வித்தகாரம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே அற்புதம் நிகழ்த்துவான் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? வித்தகாரன் அற்புதம் நிகழ்த்துவான் அப்படின்னு பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முகில். முகில்ன்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். முகில்ன்றது மேகம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு உபகாரி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் பார்த்தீங்கன்னா வள்ளல் காரி ஞாபகம் வச்சுக்கணும். வள்ளல் காரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கினாவே உங்களுக்கு உபகாரின்றது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஈன்று. ஈன்றுன்றதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா தந்து, பெற்று. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கொம்பு. கொம்புனா கிளை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு கொம்பு எடுக்கிறோம் அப்படின்னா அதுவே ஒரு மரத்துலேருந்து வந்த ஒரு கிளை தானே, அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிமதுரம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த சுவை. இப்போது ஆட்லெல்லாம் வருது பார்த்திங்களா, விளம்பரத்தில் அதிமதுரம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துக்கிறீங்களா. அதிமதுரம்னா ரொம்ப டேஸ்டான அப்படின்றது அர்த்தம். ஸோ மிகுந்த சுவையுடைய அப்படின்றது அர்த்தம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா களித்திட. களித்திடனா மகிழ்ந்திடன்னு அர்த்தம். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபோர் மைனஸ் த்ரீ ஈக்குவல் டுன்னா நம்மளுக்கு ஆன்சரு ஒன். இப்போ ஃபோரு மைனஸ் கழிச்சுன்னா எனக்கு ஒன் வந்துச்சு. அப்போ எனக்கு ஆன்சர் வந்துச்சு, எனக்கு வந்து மகிழ்ச்சி தான். அப்போது கழித்திடக்கு மகிழ்ச்சி. சரிங்களா? ஓகே. நச்சவரன்றது நமக்கு தெரியும். நச்சவரம்னா விடமுள்ளா பாம்பு, நச்சுனாவே விஷன்றது தெரியும். விடுதினா என்னது? தங்குமிடம். இது எல்லாருக்கும் தெரியும். பரவசம்னா மகிழ்ச்சி பெருக்கு, பரவசம் அடைஞ்சிட்டான் அப்படின்னா மகிழ்ச்சி, மகிழ்ச்சியாக இருக்கிறான் அப்படின்றது அர்த்தம். துஷ்ட கேடல்னா துக்கம் விசாரித்தல். இது நமக்கு தெரியும். துஷ்ட நிகழ்ச்சி ஒன்று நடந்திருக்கு அப்படின்னா துக்கம் விசாரிக்க போனோம் இல்லையா, அதுதான். இப்போ சிற்றில் அப்படின்னா சிறு வீடுன்னு அர்த்தம். இப்போது இல்லுனா நம் இல்லுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது சிறு இல்னா சிறு வீடுன்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி. நெக்ஸ்ட்டு கல் குகை. கல் குகைனா கற்குகை, இது எல்லாருக்கும் தெரியும். யாண்டு அப்படின்னா எங்கே, யாண்டுடா அப்படின்னா எங்கடா போயிட்டு வந்தேன் அப்படின்னு கேட்கணும். சரிங்களா? ஓகே. ஈன்ற வயிறுனா பெற்றெடுத்த வயிறு, இது நம்மளுக்கு தெரியும். ஈன்ற வயிறுனா பெற்றெடுத்த வயிறு. சூரன் அப்படின்னா வீரன் அர்த்தம். வீராதி வீரன், சூராதி சூரன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அப்போ சூரன்னா வீரன். பொக்கிஷம். பொக்கிஷன்றது நம்மளுக்கு தெரியும். பொக்கிஷம்னா செல்வம். சாஸ்தினா மிகுதி, ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ ஒரு சாப்பாடு வைக்கிறாங்க, இவ்வளோ சாப்பாடு போடாதீங்க எனக்கு ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ அப்போ ஜாஸ்தினா மிகுதி. விஸ்தாரம்னா பெரும் பரப்பு. என்ன ஒரு விஸ்தாரமாக இருக்குது பாரு அப்படின்னு சொல்லுவோம்ல, எவ்வளோ ஒரு பெரும் பரப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்களா? ஸோ விஸ்தாரம்னா பெரும்பரப்பு. வாரணம்னா யானை, இது நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? பரினா குதிரை, இதுவும் நம்மளுக்கு தெரியும். சாந்தம்னா அமைதி, சாந்தமாக இருக்கிறான் அப்படின்னா அமைதியாக இருக்கிறான். ஓகே. மகத்துவம்னா சிறப்பு. இப்போது இதுக்குன்னு ஒரு மகத்துவம் வேணும் அப்படின்னா இதுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. சரிங்க. இப்போ ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா இதுக்குன்னு ஒரு சிறப்பான நிகழ்ச்சியெல்லாம் இருக்குது அப்படின்னா மகத்துவமான நிகழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். பேதங்கள்னா வேறுபாடுகள். தாரிணினா உங்களுக்கு தெரியும் உலகம். தத்துவம்னா உண்மை. என்ன தத்துவமாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ தத்துவம்னா உண்மை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இரக்கம். இரக்கமுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருணை நம்மளுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு காலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால், குதிரை காய், குதிரையின் கால். ஸோ இது ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வைப்புழி அப்படின்னா பொருள் சேமிக்கு வைக்கும் இடம். இப்போ ஏதோ ஒன்று எடுத்துன்னு போகிறோம், இப்போ ஒருத்தர் கொடுக்குறது, இப்போ நம்ம ஏதோ ஒன்று கொடுக்க போகிறோம் அப்படின்னா அங்கே வைடா அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ அந்த பொருளை நம்ம அங்கே வைக்கணும். சரிங்களா? அப்போ வைப்புழினா பொருள் வைக்கிறதுக்கான அந்த இடம். அப்போ கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கோட்படா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட்படாவுக்கு ஜிஓஏடி ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. சரிங்களா? இப்போ கோட்டு, கோட்டுக்கு என்ன full form? Greatest of all time. சரிங்களா? அப்போ கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமாக இருக்கிற ஒருத்தரை நம்மளால் கொல்லவே முடியாது. ஸோ அப்போ கோட்படான்றது ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து இயல் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தல். ஓகேவா? இயல்னாவே நம்மளுக்கு கொடுத்தல்ன்றது தெரியும். சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது, திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். இப்போ வேயா மாடம்னா சாந்து பூசப்பட்ட மாடம்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கினாவே போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சும்மாடு. சும்மாடுனா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்து கொள்ளும் துணிச்சுருள். இப்போ நம்ம பாரம் வந்து சுமந்துன்னு ஏதோ ஒன்று எடுத்துன்னு போயின்னு இருக்கிறோம். சரிங்களா? தலைமையில ஏதோ ஒன்று வச்சுன்னு எடுத்துன்னு போயின்னு இருக்கிறோம். இப்போ பக்கத்தில் இருக்கிறவன் எதனா ஒன்று நை நை நைன்னு பேசினே இருப்போம். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? டேய் சும்மா இருறா, பாரம் சுமந்து போகிறோம் எனக்கு தான்டா தெரியும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ சும்மாடுனா தலையில் பாரம் சுமந்து போகிற துணிச்சுருள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு முன்றில்னா வீட்டின் முன்னில், இது நம்மளுக்கு தெரியும். சுடர் ஆழியான் அப்படின்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். திருமால் தெரியும் இல்லைங்களா? திருமால் வந்து சக்கரத்தை வச்சுக்கின்னு பாரு. ஸோ அதுதான் சுடர்னா ஒளி. மறித்தல்னா தடுத்தல், இது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஓகேவா? ஓகே. சிங்காரம்னா அழகு. நான் சிங்காரமாக இருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சிங்காரம்னா அழகுன்னு பொருள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கமுகு. கமுகுக்கு பாக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். கரெக்டுங்களா? கமுகுனா பாக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கமுகு, கமுகுனா பாக்கு நம்மளுக்கு தெரியும். மதலைனா தூண். ஓகேவா? இதுவும் நம்மளுக்கு தெரியும். நெகிழின்னா தீச்சுடர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நெகிழினாவே தீச்சுடர் தான். இப்போ திருவண்ணாமலையில் நெகிழி எரியுது அப்படின்னு சொன்னால் தீ எரியுது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ அழுவம்னா கடல். இப்போ கடல் எதுக்கு அலை சவுண்டு வந்து நேக்குது? ஏன்னா அது அழுவுது, அழுவுற சவுண்டு தான் அது நம்மளுக்கு கேட்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சென்னின்னா உச்சி, நமக்கு தெரியும். சென்னி மலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ உச்சியில் இருக்கிற மலை. உறவு நீர் அப்படின்னா பெருநீர். இப்போ கரையும்னா அழைக்கும்னு அர்த்தம். இப்போ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டில் அம்மா இருக்கிறாங்க, அம்மா நம்மளை வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ஏய் இந்த மாவை வந்து கொஞ்சம் கரைச்சி கொடுறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அம்மா நம்மளை அழைக்கிறாங்க. அழைக்கிறனால தான் நம்ம போய் மாவை கரைக்கிறோம். சரிங்களா? அப்போது கரைக்கும் அழைக்கும். ஓகேங்களா? ஓகே. உருன்னு அழகு. இப்போ அழகாக இருந்தீங்கன்னா உன்னை உரு உரு உருன்னு பார்த்துன்னே இருப்பாங்க. போலன்னா பிளக்க, போல பிளந்துற போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது. இப்போ வங்கூழ்னா காற்று. இப்போ அந்த கூழ் குடிக்கிறோம் அப்படின்னா நல்ல காத்தோட்டமான இடத்துல வெளியே உட்காந்து குடிச்சிங்கன்னா அந்த கூழோட டேஸ்ட்டே தனிங்க. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு நீகான்னா நாவாய் ஓட்டுவோம், நம்மளுக்கு தெரியும். வங்கம்னா கப்பல். எள்ளுனா பகல். இப்போ எள்ளு சாப்பிட்றோம் அப்படின்னா காலையில் டைம் தான் சாப்பிட்ணும். ஓகேங்களா? கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த. கோடுன்னா நம்மளுக்கு கரைன்னு தெரியும், அப்போ உயர்ந்த. மாட ஒல்லினா கலங்கரை விளக்கம். இந்த கலங்கரை விளக்கம்னா லைட் ஹவுஸ். சரிங்களா? ஓகே. எத்தனைக்கும் அப்படின்னா முயலும். எத்தனை வாட்டி தாண்டா செஞ்ச அப்படின்னா நான் முயற்சி பண்ணிக்கினே இருப்பேன். ஓகேங்களா? ஓகே. வெற்புனா மலை. ஓகேங்களா? இது நம்மளுக்கு தெரியும். கழனினா வயல். நிகர்னா சமம், எனக்கு நிகர் யாருமே இல்லை. பிரதினா கதிரவன். கதிரவனோட ஒளி வந்து பிரதிபலிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது. அன்னதோர் அப்படின்னா அப்படியா அப்படின்னு கேட்போம்ல, அப்போ அப்படி ஒரு. கார் முகில்னா மழை மேகம். துயின்று இருந்தார்னா உறங்கி இருந்தார். விச்சைனா கல்வி. ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, இது நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாக்கள். பிரம்மாக்கள்னா படைப்பாளர்கள், இது நமக்கு தெரியும். நெடினா நாற்றம், நெடி வீசுது அப்படின்னு சொல்லுவீங்க இல்லைங்களா, நாற்றம். ஓகேங்களா? ஓகே. மழலைனா குழந்தை. ஓகேங்களா? வனப்பு அழகு. பூரிப்பு மகிழ்ச்சி, ஒரே பூரிப்பாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ மகிழ்ச்சி. மேனினா மேனினா உடல். வன்கீரைனா வளமான கீரை. அப்புறம் முட்டை போய் அப்படின்னா இப்போ ஒருத்தரை முட்டை போயிட்டேன் அப்படின்னா முழுதாக செல்லணும், முழுசாக சென்றால் தான் அவனை முட்டத்துக்கே நம்மளால் போக முடியும். பரினா குதிரை, இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துலையும் குதிரை பார்த்தோம். சரிங்களா? ஓகே. மாரினா மழை. வரந்திருந்தனா வறண்டிருந்த. புகவா அப்படின்னா இது ஆக்சுவலாக பூவான்னு ஞாபகம் வச்சுக்கணும். பூவானா உணவு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மடமகள் அப்படின்னா மடமகள்னா இளமகள், நம்ம இளமகள் தான் மட மட மடன்னு வளர்ந்துடுறாப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நல்கினான்னா கொடுத்தான். சு குழி, குழினா குழி எங்கே இருக்கும்? நிலத்தில் இருக்கும். அப்போ நில அளவை குறிக்கும் பேர். ஜான்னா என்னது? நம்ம ஜான் போடுவோம் இல்லைங்களா? அப்போ ஜான் போடுறது ஒரு அளக்கிறதுக்காக தான். அப்போ நீட்டல் அளவே பெயர். சரிங்களா? மணினா முற்றிய நெல், இது நமக்கு தெரியும். மணினா நெல், ஸோ முற்றிய நெல். சீலைனா புடவை. ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சீலைனா சேலைன்றதை சீலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
மடை வழி அப்படின்னா வயலுக்கு நீர் செல்லும் வழி, இது நமக்கு தெரியும். கழலும்னா உதிரும். ஓகேவா? எல்லாம் கழண்டுனே போகுதுடா அப்படின்னா உதிர்ந்துனே போகுது அப்படின்னு சொல்லுவோம். வையம்னா உலகம், வெய்யனா வெப்பக்கதிர் வீசும். இடர் ஆழி அப்படின்னா துன்பக்கடல். இடர்னா நம்மளுக்கு தெரியும் துன்பம், அப்போ ஆழினா கடல். ஓகேங்களா? ஓகே. சொல் மாலை அப்படின்னா பாமாலைன்னு அர்த்தம். ஓகேங்களா? தகலி அப்படின்னா அகல் விளக்கு. இந்த விளக்கு வந்து தக தக தகன்னு எரியுதுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது. நெக்ஸ்ட்டு ஞானம்னா அறிவு நமக்கு தெரியும். நாராயணன்றது நாராயணன் ஞாபகம் வச்சுங்க. நாராயணனை தான் நம்ம திருமால்னு சொல்லுவோம். வித்துனா விதை, ஈனனா பெற, நிலன்னா நிலம், கலைனா வேண்டப்படாத செடி. நெக்ஸ்ட்டு பைங்குன்னா பசுமையான பயிர். நெக்ஸ்ட்டு வன் சொல் பார்த்தீங்கன்னா வன் சொல்னா கடுஞ்சொல், வன்மையான சொல் தான் நம்ம கடுஞ்சொல்னு சொல்லுவோம். அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க நம்ம வந்து செவன்த் ஸ்டாண்டர்டோட sollumporulum முடிச்சாச்சு. ஸோ அரௌண்ட் ஒரு செவன்ட்டிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா tnpsc படிக்கிற உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு பார்த்த அனைவருக்கும் நன்றி.